இனிமே அனுரவினுடைய அரசாங்கம் வந்து கவலை போகுது. ஏன் ரணில் ஐயாவை கைது செய்தோன்னு ஏகப்பட்ட பேரப்பா, எத்தனை அரசியல்வாதிகள் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு கருத்துக்கள் சொல்றாங்க. ஆனா ரணில் ஐயாவும் பாவம் தான். ஏனெண்டா நேத்து தான் ஆளை வந்து ஜெயிலுக்கு தூக்கி போட்டாங்க. இன்றைக்கு ஆளுக்கு இயலாது, முடியாது, வருத்தமா மதாம் இதாம் என்று சொல்லி இப்ப ஐசியூல இருக்கிறாராம். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் காலையிலேயே இன்னும் பெரிய கேள்வி என்னண்டா, ஒரு யூடியூபர் கைது செய்யறதுக்கு 2 நாளைக்கு முதல் சொல்லியிருக்கார் போல ஒரு யூடியூபர் ஒருத்தர், இந்த புகைப்படத்துல பார்க்கிற இவர் தான். இவர் என்ன சொல்லியிருக்காருண்டா, ரணில் விக்ரமசிங்க அவங்க வந்து கைது செய்யப்படுவாங்க, விளக்கமறியல்ல வைக்கப்படுவாங்க, இப்படி நடக்கலண்டா நான் வந்து சரியா அப்படியே நடக்க போற விஷயத்தை அப்படியே சொல்லியிருக்கிறேன். அப்ப நான் வந்து யூடியூப் சேனலையே வந்து பாத்தீங்கன்னா மூடிட்டு போயிருவேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப சஜித் பிரேமதாஸ் அவங்க எதிர்கட்சி, இலங்கை நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், அவர் காலையில சிஐடியில முறைப்பாடை கொடுத்திருக்கிறார் போல இருக்கு. அவர் கேட்கிற என்னன்னா, என்னென்ற ஒரு யூடியூபருக்கு தெரியும். உண்மையா நானும் யோசிச்சேன், உண்மையாகவே வந்து தவறு செய்திருந்தா எந்த ஒரு குற்றச்சாட்டா இருந்தாலும் கைது செய்யறது நல்ல விஷயம். அனுரவினுடைய அரசாங்கத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குது, எனக்கும் சந்தோஷம் தான். ஆனா நானும் மனசுக்குள்ள நினைச்சது என்னடா, என்னென்ற ஒரு YouTuber க்கு தெரியும். இப்ப நான் ஒரு வீடியோ ஒன்று காய்க்கிறேன், நான் சொல்றேன் நாளைக்கு அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து கைது செய்யப்படுவாங்க, 14 நாளைக்கு வந்து ஜெயிலுக்கு போடுவாங்க. அப்படி நடக்கலண்டா நான் யூடியூப் சேனலையே வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் என்ற சேனலையே நான் செய்ய மாட்டேன்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அதே போல நடந்தா அப்ப என்னைய கேட்பாங்க தானே, என்னன்னு எனக்கு தெரியும், அப்படி நான் என்னால கணிக்க முடியுமா, நான் கடவுளா அப்படின்னு கேட்பாங்க தானே. அதே மாதிரி மக்கள், நிறைய மக்கள், அரசியல்வாதிகள், எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா உட்பட எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி என்னண்டா, என்னண்டு யூடியூபருக்கு தெரியும், அப்ப நீங்க திட்டமிட்டு செய்யறீங்களா, அரசியல் பழிவாங்களா? பயங்கரமான கதைகள் போகுதம்மா. பார்க்கும்போது நேத்து இந்த காணொலியை நான் பார்த்தேன்னா மக்கள் வந்து இரவு நேரத்துல இந்த கேள்வியை கேட்கிறாங்க, ஜனாதிபதியை நோக்கி கேட்கிறாங்க, தோட்டா போற மாதிரி இருக்கு. எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு பார்க்கும்போது. ஏனெண்டா ஒரு மாற்றம் உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு வரப்போகுது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த மாற்றம் நல்ல மாற்றமா ஒரு மோசமான ஒரு மாற்றமாண்டு அதுதான் தெரிய இல்லை. ஆனா மஹிந்த ராஜபக்ச அவங்கள்ட்டையும் ஒரு கருத்து ஒன்று இன்றைக்கு கேட்டிருந்தாங்க, ஊடகங்கள் கேட்டிருந்தாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாருண்டா, அவர் இந்த அரசியல் செஞ்சா, அரசியலுக்கு வந்தா இதெல்லாம் கட்டாயம் அனுபவிச்சு தான் ஆகணும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்றதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளலாம்டா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல், இந்த அரசாங்கம் வந்து ஒரு பழிவாங்கல் தான் செய்யறாங்கன்ற மாதிரி தான் அவருடைய கதை பேச்சை பார்க்கும்போது இருக்குது. பார்க்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே வந்து ரணில் விக்ரமசிங்க அவங்க வந்து கைது செய்யப்பட்ட விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு நாட்டினுடைய ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நபர் வந்து அவர் தவறு செய்திருந்தா மக்களினுடைய பணத்தை ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1 கோடி ரூபாய்க்கு மேல போல அமெரிக்காவுக்கு போயிட்டு வரக்குள்ள அவரினுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா எதுக்கோ வந்து அப்படியே லண்டனுக்கு போய் இருக்கு. அப்ப அந்த பணம் வந்து அரசாங்கத்தினுடைய பணத்தை தான் பயன்படுத்தியிருக்காருன்றதுதான் குற்றச்சாட்டு. பார்க்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? தற்போதைய அரசாங்கம் சரியா தான் செய்யறாங்களா, இல்லண்டா உண்மையாகவே இது உள்ளுக்கு அரசியல் பழிவாங்கல் இருக்குதா, இது என்ன நோக்கத்துக்காக போகுதுன்னு பார்க்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனா நான் பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, மக்களே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்ப மக்கள் ஓட்டு போட்டு தான் இந்த அரசாங்கம் வந்திருக்கு. ஆனா நிறைய மக்கள் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 500 1000 மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கதைக்கிறனால எல்லா மக்களினுடைய கருத்து மட்டும் நம்ம எடுக்க முடியாது. ஆனாலும் மக்கள் கேட்கிற கேள்வி என்னண்டா, இந்த YouTuber க்கு எப்படி தெரியும்? இதுதான் முக்கியமா கேட்கறது. அதே மாதிரி இந்த ரணில் ஐயான்றவர் வந்து பாவம் அப்பா, அந்த மனுஷன் தான் கொரோனா காலத்துல இந்த நாட்டை வந்து மீட்டெடுத்தேர். கேஸ் இல்லாம இருந்த சமயத்துல, பெட்ரோல் இல்லாத இருந்த சமயத்துல இவர் இல்லைண்டா இந்த நாடு எங்க போயிருக்கு, அதெல்லாம் பாதாளத்துல தொங்கி இருக்குமே அப்படின்ற மாதிரி அவர் மேல அன்பு இருக்கிறவங்க, ஆதரவாளர்கள், அரசியல்வாதிகள், எதிர்கட்சி சஜித் பிரேமதாசா உட்பட ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயங்கள் அவருக்கு ஆதரவாக கதைக்கிறாங்க. ஆனா அரசாங்கம் என்ன செய்யறாங்கண்டா, அரசாங்கம் காது கொடுத்து கூட கேட்க இல்லை. அவர் வயசு போனவரா இருந்தாலும் சரி, முன்னாள் ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, யாராகவும் இருக்கட்டும், இந்த நாட்டை நாங்க கட்டி எழுப்புறதுல உறுதியாக இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு பயங்கர வெறித்தனமான ஒரு சினிமா படம் பார்க்குற மாதிரி இலங்கை நாட்டு மக்களுக்கு பயங்கரமான ஒரு ட்ரீட் மாதிரி தான், ஒரு சினிமா மாதிரி தான் இருக்குது. ஆனா எந்த சூழ்நிலையிலையுமே அரசாங்கம் கடும் கவனமாக இருக்கணும். நீங்க அரசியல் பழிவாங்கலா இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, மக்களினுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். 26ஆம் தேதி வரைக்கும் தான் விளக்கமறியல்ல வச்சிருக்கிறாங்க. ஆனா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஐசியூலுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா 26ஆம் தேதிக்கு பிற்பாடு தொடர்ந்து இவருக்கு வந்து ஜெயிலுக்கு போடுறதுக்கு வந்து மறுபடியும் ஜெயிலுக்கே தூக்கி போட்டா என்ன நடக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏண்டா சூழ்நிலைகள் கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, கொஞ்சம் எது எது என்ன நடக்கும்னு சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அதனால மக்கள், முக்கியமாக கொழும்புல இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக வீட்டில் இருந்து கொள்ளுங்க. அனாவசியமாக எங்கேயுமே போற விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்க. கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலையில தான் இலங்கை நாடு இருக்குது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து ஒரு நேர்மையான உண்மையான ஜனாதிபதியாக இருப்பேர் அதிகமான மக்கள் நம்புறாங்க. அப்படி அந்த நோக்கத்தோட ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதியில யார் கைது செய்தாலும் மக்கள் உண்மையாகவே வந்து அரசாங்கத்துக்கு பின்னுக்கு நிற்கணும். அரசியல் பழிவாங்கலுக்காக செயற்பட்டா மக்கள் பின்னுக்கு நிற்கக்கூடாது. பார்க்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி சொந்தங்களே.